அஸ்ஸலாமு அலைக்கும் everyone, welcome back to my channel Cake with shanu. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நானும் நல்லா இருக்கேன். இந்த வீடியோவில் ஒரு மேங்கோ ஜாம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ஜாம் வந்து நான் பச்சை மாங்காய் வச்சு தான் ரெடி பண்ணியிருக்கிறேன். இப்போ மாங்காய் சீசனில் இருக்குது, நீங்கள் இப்போவே இதை ட்ரை பண்ணலாம். நம்ம வீட்டில் பண்ணுறதுனால எந்த விதமான artificial colour, artificial flavour, preservatives இதெல்லாம் எதுவுமே சேர்க்கலை. ஸோ பர்ஃபெக்டாக கடையில் வாங்குகிற அதே டேஸ்ட்டில் இந்த மாங்காய் ஜாம் எப்படி செய்கிறேன்னு வீடியோவில் பாருங்கள். இந்த ஜாம் செய்கிறதுக்கு மெயினான இன்க்ரீடியன்ட் மாங்காய் எடுத்துக்கொள்ளலாம். இதுக்கு வந்து நீங்கள் எந்த வெரைட்டி மாங்காய்னாலும் எடுக்கலாம். சில மாங்காய் வந்து நல்ல புளிப்பாக இருக்கும், ஒரு சிலது வந்து காய் பருவத்திலேயே இனிப்பாக இருக்கும். ஸோ எப்படினாலும் சூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் அதிகம் புளிப்பில்லாத மாங்காவை தவிர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாங்காயில் தோலெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு இதை மாதிரி கிரேட் பண்ணி எடுக்க போகிறேன். ஓரளவு பெரிய மாங்காய் தான் எடுத்திருக்கிறேன். நான் இப்போ எடுத்திருக்கிற மாங்காய் பார்த்தீங்கன்னா அதிகம் காய் பருவம் இல்லை, இந்த செங்காய் பருவத்தில் இருக்குது. ஸோ செங்காய் மாதிரி இருந்துச்சுன்னா அந்த லைட்டான ஒரு எல்லோ கொடுக்கும். நம்ம செய்கிற ஜேமுக்கு நம்ம வந்து கலர் சேர்க்க தேவையில்லை. ஸோ அந்த ரீசனால் இதை மாதிரி சூஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த ஜாமுக்கு கரெக்டாக அந்த ரேஷியோ மட்டும் நமக்கு தெரிஞ்சால் போதும், நம்ம வந்து பர்ஃபெக்டாக ரெடி பண்ணி எடுத்துடலாம். இந்த அளவு மாங்காயில் நம்ம வந்து கடையில் வாங்குகிற பெரிய பொட்டில் அளவு ஜாம் இருக்கும் இல்லையா, அந்த அளவுக்கு ரெடி பண்ணி எடுத்துக்கொண்டு. இதை விட அதிகமாக செஞ்சு வைக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கோங்க. அந்த ஒரு மாங்காவை நான் வந்து மொத்தமாக இதை மாதிரி கிரேட் பண்ணி எடுத்திருக்கிறேன். பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்லிம்மாக இருக்குது. இந்த அளவுக்கு ஸ்லிம்மாக நீங்கள் கிரேட் பண்ணணும் அப்படின்றது இல்லை, உங்களோட கிரேட்டர் எந்த சைஸில் இருக்கோ அந்த அளவுக்கு கிரேட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் நம்ம கப் அளவுகளில் அளந்து அந்த அளவு எடுக்கிறதுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி கிரேட் பண்ணியிருக்கிறோம், அவ்வளவுதான். இப்போ நம்ம கிரேட் பண்ணி வச்சிருக்க மாங்காய் எத்தனை கப் அளவில் இருக்குது அப்படின்றத பார்ப்போம். இது வந்து ஒவ்வொருத்தருக்கும் வேறுபடும், அதனால் கரெக்டாக நான் வந்து ரேஷியோ மட்டும் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். பார்த்தீங்கன்னா நான் கிரேட் பண்ணி எடுத்திருக்கிற மாங்காய் மொத்தமாக 3 கப் அளவுக்கு இருக்குது. கப்பில் அளந்தெடுக்கும் போது இதை மாதிரி கொஞ்சம் லேசாக ப்ரெஸ் பண்ணி விட்டு அளந்தெடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாங்காவை நம்ம வந்து குக் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். அதுக்காக நான் வந்து 5 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன். நான் வந்து 3 கப் அளவுக்கு துருவி எடுத்த மாங்காய் சேர்த்துருந்தேன். 2 மடங்கு அப்படின்னு சொன்னால் 6 கப். 6 கப்லேருந்து ஒரு கப்பை குறைவாக சேர்த்து 5 கப் அளவுக்கு எடுத்திருக்கிறேன். நீங்கள் வந்து எத்தனை கப் மாங்காய் எடுக்கிறீங்களோ 2 மடங்கு கணக்கு பாருங்கள். ஒரு கப் அளவை குறைச்சிட்டு தண்ணி சேர்த்துக்கோங்க, அதுதான் கரெக்டாக இருக்கும். இப்போ இதை மூடி வச்சு குக் பண்ணிக்கோங்க. நம்ம வந்து கிரேட் பண்ணியிருக்கிறதுனால ஈஸியாகவே குக் ஆகி வந்துடும். நான் வந்து கிரேட் பண்ணதுக்கு ரீசன் என்னென்னா, ஒரு சில மாங்காய் அதிகமாக தண்ணி தேவைப்படும் குக் ஆகிறதுக்கு. நம்ம கிரேட் பண்ணிட்டோம்டா எந்த மாங்காவாக இருந்தாலும் ஈஸியாக குக் ஆகிரும், அவ்வளவுதான். நல்லா கொதிக்க ஸ்டார்ட் ஆனதுக்கு பிறகு லேசாக இதை மேஷ் பண்ணி விட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்போ தான் அந்த மாங்காய் நல்லா கரைஞ்சி வரும். நமக்கு வந்து அந்த பல்ப் தான் தேவை.
குக் பண்ண சேர்த்துருந்த தண்ணி நல்லா வற்றி அரைவாசி ஆகிட்டு இனி நம்ம ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த மாங்காவெல்லாம் நல்லா குக்காகி கரைஞ்சி போகிற மாதிரி ஒரு டெக்ஸ்சரில் இருக்குது. நீங்கள் வந்து இது குக் ஆகிட்டா அப்படின்றத பார்க்குறதுக்கு கையில் எடுத்து பாருங்கள், அது நல்லா மசிஞ்சு வரணும். ஸோ இப்போ இந்த மாதிரி நல்லா குக்காகி வந்த மாங்காவை பிளெண்டர் ஜாரில் சேர்த்து நம்ம வந்து அரைச்சி எடுத்துக்கொள்ளலாம். இந்த ஸ்டெப் நம்ம பண்ணுறதுனால கடையில் வாங்குற அதே டெக்ஸ்சர் கிடைக்கும். அப்படி இல்லைண்டா நீங்கள் வந்து மாங்காய் அந்த ஜாமில் சின்ன சின்ன துண்டுகளாக இருக்கணும் அப்படின்னு விரும்பினீங்களா இருந்தால் ஜஸ்ட் ஒரு பல்ஸ் மட்டும் பண்ணி எடுத்துக்கோங்க. இனி நம்ம ஜாமை காய்ச்சி எடுக்கிறதுக்காக ஒரு சட்டியில் இந்த பல்ப்பை சேர்த்துக்கொள்ளலாம். எத்தனை கப் அளவுக்கு இந்த பல்ப் வந்திருக்கு அப்படின்றத பார்ப்போம். நான் இப்போ சேர்த்திருந்த மாங்காயில் பார்த்தீங்கன்னா சரியாக 2.5 கப் அளவுக்கு பல்ப் வந்திருக்கு. நீங்கள் எடுக்கிற பல்ப் இந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்கணும். ஸோ நான் சேர்க்கும் போது பாருங்கள் அது எந்த அளவுக்கு திக்காக இருக்குது அப்படின்னு சொல்லி. இப்போ நான் சேர்த்திருந்த அளவில் இந்த மாதிரி 2.5 கப் வந்திருக்கு. நீங்கள் சேர்க்குற அளவில் கொஞ்சம் அதிகமாகவும் வரலாம். இதுக்கு வந்து எந்த அளவுக்கு கரெக்டாக சீனி சேர்க்கலாம் அப்படின்றத ரேஷியோவில் நான் சொல்கிறேன். இப்போ நான் வந்து 2.5 கப் அளவுக்கு பல்ப் எடுத்திருக்கிறேன். 2.25 கப் அளவுக்கு சீனி சேர்த்துக்கொள்கிறேன். இந்த அளவில் நம்ம சீனி சேர்க்கும் போது கடைகளில் வாங்குற ஜாமில் இருக்க மாதிரி ஒரு தாராளமான அளவில் இனிப்பு இருக்கும். ரெண்டு இன்க்ரீடியண்ட்டாக இருந்தாலும் நம்ம சேர்க்குற அளவுகள் கரெக்டாக இருந்தால் தான் பர்ஃபெக்டாக இந்த ஜாம் வரும். அதனால தான் இவ்வளவு டிப்ஸ் சொல்கிறேன். இப்போ நான் 2.5 கப் அளவுக்கு பல்ப் எடுத்ததுனால 1/4 கப் அளவு குறைச்சி 2.25 கப் அளவுக்கு சீனி சேர்த்துருந்தேன். நீங்கள் வந்து 3 கப் அளவுக்கு பல்ப் எடுக்கிறீங்கன்னு சொன்னால் அரை கப் அளவு குறைச்சி 2.5 கப் அளவுக்கு சீனி சேர்த்துக்கோங்க. இதுதான் கரெக்டாக இருக்கும். இப்போ சீனி சேர்த்துட்டு இந்த பல்பில் நல்லா சீனி கரைஞ்சி வர அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. சீனி கரைய ஸ்டார்ட் ஆகும்போது பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சேர்த்ததை விட இந்த மிக்ஸ் லேசாக லிக்விடாக ஸ்டார்ட் ஆகிடும். இப்போ சீனி கரையும் வரைக்கும் நல்லா கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. அப்படி இல்லைன்னா அடி பிடிச்சிரும். எப்போவுமே ஜாம் காய்ச்சி எடுக்கும்போது லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு காய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை மாதிரி சீனி நல்லா கரைஞ்சதுக்கு பிறகு நான் இதை கொதிக்கும் வரைக்கும் வெயிட் பண்ணுறேன். இப்போ கொதிக்க ஆரம்பிக்கக்குள்ளே பார்த்தீங்கன்னா இதை மாதிரி மேலால் நுர மாதிரி வரும். இதை நம்ம லேசாக ரிமூவ் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். பச்சை மாங்காய் அப்படின்றதுனால அதில் இருக்கிற அந்த பால் தன்மை தான் இந்த மாதிரி நுர போல் வாருது. ஸோ இதை வந்து மிக்ஸ் பண்ணாமல் மெதுவாக மேலாலே ரிமூவ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இது மிக்ஸ் ஆகிட்டுண்டா ஜாம்ட டேஸ்ட்லையும் டெக்ஸ்சர்லையும் டிஃப்ரெண்ட் கொண்டு வந்துடும். ஸோ இதை ஃபுல்லாகவே ரிமூவ் பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம கன நேரம் கொதிக்க விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் ஜாம் அடி பிடிச்சிரும். இடைக்கடை நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டு தான் நீங்கள் கொதிக்க வச்சு எடுக்கணும். இதை மாதிரி எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணி எடுத்ததுக்கு பிறகு இனி நம்ம கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இனி தான் இந்த ஜாம் வந்து திக்காக ஸ்டார்ட் ஆகும். நம்ம ஆரம்பத்தில் சேர்த்ததை விட இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேசாக திக்காக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கொள்ளலாம். நான் இதில் 2 பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கிறேன். நீங்கள் விரும்பினா கலரிங் சேர்க்கலாம் இந்த ஒரு ஸ்டேஜில். ஆனால் நம்ம ஹோம்மேடாக பண்ணுறதே கடைகளில் வாங்குகிற அந்த ஒரு கலரிங் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எல்லாம் இருக்கக்கூடாதுன்றதுனால தான். ஸோ அந்த ரீசனால் தான் நான் கலரிங் சேர்க்கலை.
நல்லா திக்காக ஸ்டார்ட் ஆனதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஸ்பூனால் எடுத்து பார்க்கும்போது லேசாக அது விட்டு விட்டு விழும். ஸோ இந்த ஒரு ஸ்டேஜ் வந்ததும் நம்ம வந்து செக் பண்ணிடணும். ஈரம் இல்லாத ஒரு க்ளீனான பிளேட்டில் கொஞ்சம் அதிகமாகவே இந்த ஜாம் எடுத்து இதை மாதிரி நடுவால் நம்ம ஒரு கோடு போட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அது ஒட்டாமல் வரணும். ஸோ அது பிரிஞ்சு வரணும். இது பார்த்தீங்கன்னா அந்த லிக்விடாக சேருது. ஸோ அந்த ரீசனால் அகெயின் நம்ம குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். இப்போ நல்லா திக்கானதும் பிளேட்டில் வந்து திரும்பவும் நான் கொஞ்சம் ஜாம் வச்சு பார்க்குறேன். இப்போ நம்ம இதை நடுவால் கோடு போடும்போது பார்த்தீங்கன்னா அது ஒட்டாமல் இருக்குது. ஸோ இதுதான் பர்ஃபெக்டான டெக்ஸ்சர். இந்த மாதிரி ஒரு டெக்ஸ்சர் வந்ததும் நம்ம வந்து ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். இந்த ஜாம் வந்து நல்லா சூடாக இருக்குது. இந்த டைமில் நம்ம வந்து பொட்டிலில் சேர்த்துடக்கூடாது. லேசாக இது சூடாறி வரட்டும். லேசாக சூடாறினதும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆரம்பத்தில் ரெடி பண்ணி வச்சதை விட இப்போ திக்காக ஸ்டார்ட் ஆகிட்டு இனி இது செட் ஆகிடும். நம்ம உடனே வந்து பொட்டிலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இது ஸ்டோர் பண்ணுறதுக்கு நம்ம இதை மாதிரி கிளாஸ் பாட்டில் தான் யூஸ் பண்ணணும். பிளாஸ்டிக் எடுக்காதீங்க. கிளாஸ் பாட்டிலை நல்லா கழுவிட்டு அதை ஈரம் இல்லாமல் காய வச்சதுக்கு பிறகு இந்த ஜாமை சேர்த்துக்கோங்க. நீங்கள் செஞ்சுருக்க ஜாமில் பதம் கரெக்டாக இருக்கா அப்படின்றத பார்க்குறதுக்கு பொட்டிலில் ஜாமை சேர்க்கும் போதே பார்த்தீங்கன்னா அது விட்டு விட்டு தான் விழும். ஸோ இதுதான் கரெக்டான பதம். அவ்வளவுதான். கலரிங் எதுவும் சேர்க்காம, ஆர்டிஃபிஷியலாக ஃப்ளேவர்ஸ் எதுவும் சேர்க்காம, ப்ரிசர்வேட்டிவ் எதுவும் இல்லாமல் வீட்லேயே நல்ல பர்ஃபெக்டான ஜாம் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். இதை வந்து நீங்கள் 6 மாதம் வரைக்கும் அப்படியே ஸ்டோர் பண்ணி வைக்கணுமா இருந்தால் ஈரமான ஸ்பூன் யூஸ் பண்ணாதீங்க. இந்த ஜாமில் பார்த்தீங்கன்னா நான் வந்து பிளெண்ட் பண்ணதுக்கு பிறகும் இடைக்கடை சின்ன சின்ன துண்டுகளாக மாங்காய் இருந்துச்சு. ஸோ சாப்பிட்றதுக்கு இந்த ஜாம் வந்து அப்படியே கடைகளில் வாங்கின ஜாம் மாதிரி தான் இருந்துச்சு. இது நல்லா செட் ஆனதுக்கு பிறகு நீங்கள் பொட்டில் திருப்பி பார்த்தீங்கன்னா அது பொட்டில் இருந்து கீழே விழாது, அந்தளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இதை வந்து ஸ்ப்ரெட் பண்ணக்கூடிய ஒரு பதத்தில் தான் இருக்கும். இந்த மாங்காய் சீசனில் இந்த பர்ஃபெக்டான ஜாமை செஞ்சு ஸ்டோர் பண்ணி வைக்க மறந்துடாதீங்க. இந்த வீடியோ எப்பயும் போல் எங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். மற்றவர்களும் பயன்பெற ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு புதிய யூனிக்கான வீடியோவில் உங்கள் எல்லாருமே வந்து சந்திக்கிறேன். Until then, take care. Bye.